ஒவ்வொரு நாடும் ஆயுதங்கள் விற்பது, போரிடுவது அப்படின்னு இயங்கிக்கிட்டு இருக்கும்போது சீனா ஆயுதங்களில் கவனம் செலுத்துவதை விட அதிகமாக உற்பத்தியிலும் தொழிற்சாலை வளர்ச்சியிலும் குறிப்பாக எல்லா நாடுகளையும் தன்னுடைய இணைப்பதிலும் பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை வகுத்து செயல்படுத்தி கொண்டிருக்குது. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கும் மேலாக இது நடந்துகிட்டு இருக்குது. பல்வேறு நாடுகளுக்கு இடையில் ரோடுகள், அதுபோக ஹார்பர்ஸ், இந்த மாதிரி எல்லா விதமான இணைப்பதற்கான இந்த டிரான்ஸ்போர்ட் இணைப்புக்கான வேலைகளை எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. பைப்லைன்ஸ் அமைச்சு கேஸ்லேருந்து இயற்கை எரிவாயிலிருந்து எல்லாற்றையும் கடத்துவதற்கான வேலைகளும் நடத்துகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து உலகமாக திட்டம், இது மிகப்பெரிய திட்டம். இது அவங்க வந்து யூரோப்புக்கு அமெரிக்கா வரையிலுமே நில பகுதியாக போகலான்ட்டு. நீங்கள் மேப்பை, வேர்ல்டு மேப்பை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அலஸ்காவுக்கு போயிடலாம். அப்படியே நீங்கள் நார்த்தில் பார்த்தீங்கன்னா சைனா முடியும். அங்கேருந்து கொஞ்சம் போனீங்கன்னா கொஞ்சம் ஒரு 200-300 மைல் போனோம்னா அமெரிக்காவுடைய அலாஸ்கா வரும். ஒன் ஆஃப் the states, 50 மாநிலங்கள் கொண்டது அமெரிக்கா. அதை தான் 51 நான் கனடா வாக்குன்னு உளறிக்கிட்டு இருக்கான் கன்னுட்டு. அதனால் இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, பரந்துபட்ட உலகத்திலேயே ரெண்டு, யூரோப்பும் ஆசியாவும் கலந்தது ரஷ்யாவுக்கு. அதாவது செயின்ட் பீட்டரில் ஆரம்பித்தா விளாடிவாஸ்டாக்கு வரும். உலகத்திலேயே நீண்ட ரயில் படம் அது மாஸ்கோ கிட்ட இருக்குது. எது? செயின்ட் பீட்டர்பர்க்கு. அங்கே ஆரம்பித்த ட்ரெயின் எங்கே வரும்? நேராக இங்கே கிழக்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சைனாவோட எண்ணில் வந்து விளாடிவாஸ்டாக் ரஷ்யா, அதுக்கப்புறம் மங்கோலியா வரும், அப்புறம் சைனா வரும், அப்புறம் இந்தியா வரும். இவன் என்ன பண்ணிட்டான், சீனாவுனுடைய அரசியல் சமூக ஒரு அமைப்பு இருக்குல்ல, கட்டமைப்பு, அந்த சோசியலிஸ்டிக் பீப்புள்ஸ் சோசியலிஸ்ட், அதுதாங்க வெற்றி காரணம், மாபெரும் வெற்றி காரணம். இது எப்போ தெரிஞ்சுக்கலாம்னா, பொருளாதாரத்தில் நீங்கள் படிச்சீங்கன்னா தான் இந்த சிஸ்டத்தினுடைய சுப்பீரியாரிட்டி தெரியும். இப்போ நீங்கள் வந்து முதலாளி தத்துவத்துக்கு, தனியார் துறைக்கு, ஃப்ரீ ட்ரேடுக்கு, தடையில்லா வாணிபத்துக்கு முக்கியமான அட்வொகேட்ஸ் உலகத்தில் உள்ளவங்கெல்லாம் French people, English people, Americans. Free trade is the best அப்படிங்கிறது. இதை வந்து tariff, import duty, export duty போகிறத எதிர்ப்பாங்க. ஏன்னா தடையில்லா வாணிபத்துக்கு தடையானதுன்னு. அப்படி பேசும்போது கடைசியாக வந்து இந்த இங்கிலாந்தில் உள்ள ஏசி பிகுன்னு என்ன தெரியுமா எழுதுனா, சோசலிசத்தை பற்றி ஒரு புக் எழுதுறான் கடைசியில். அவன் எழுதிட்டு என்ன சொல்கிறான்னா, இந்த சிஸ்டம் வந்து சுப்பீரியர் டு மார்க்கெட் எக்கானமின்னு முடிக்கிறான்.
அதுதான் இங்கே சீனாவில் பார்க்கலாம். சென்ட்ரலைஸ்டு பிளானிங்னு இருக்குது. அதில் முதல்ல அவர் என்ன பண்ணாருன்னா, நான் சொன்னேன்ல லெனின்னு, அதை வந்து அவங்க பண்ணாங்க. லேண்ட் ரிஃபார்ம்ஸு எக்ஸலண்ட்டாக பண்ணாங்க. ரெண்டாவது ஹெல்த் சிஸ்டம் சொன்னாங்க. சீனா வந்து திடீர்னு இன்னைக்கு மோஸ்ட் பவர்ஃபுல்லாக வரல. இதை யாரும் பார்க்கறதில்ல, சொல்லி தர்றதில்ல. ஏன்னா அவனுடைய ரகசியமே சென்ட்ரலைஸ்டு பிளானிங். அப்புறம் டிஸ்ட்ரிபியூஷன், லேண்ட்லெஸ் பீப்புளுக்கு லேண்டு கொடுத்தான். அதுவே என்ன ஆயிடுச்சு, அக்ரேன்னு ரெவல்யூஷன் நடந்ததுங்க. அக்ரேன் ரெவல்யூஷனும் உழுபவனுக்கே நிலம் வந்துடுச்சு. அவன் பண்ணும்போது அதிகமாக இன்ட்ரெஸ்ட் காட்டி அவனுடைய உழைப்பை போட்டு உற்பத்தி பண்ண சர்ப்ளஸ் கிடச்சிது. இந்த சர்ப்ளஸ் உடனே என்ன ஆயிடுது, அதை சார்ந்த தொழில்களுக்கு போகுது, அது மாதிரி பெருந்தொழிலுக்கு போகுது. இப்படி என்ன ஆயிடுச்சு, மக்கள் தொகையை அவன் என்ன பண்ணா, மக்களுடைய இரண்டு கரங்களை, இங்கே பாப்புலேஷன் is a ப்ராப்ளம்மா, அவன் ப்ராப்ளம் அது பாப்புலேஷன் is a profit, அது கெயின் எடுத்துக்கிட்டான் சோசியலிஸ்ட் கடையில். இவன் வந்து இது வந்து லயபிலிட்டிம்மா, அவன் வந்து ப்ராஃபிட்டுன்னு பார்த்தான். என்ன அந்த இடத்துல மாவோவுடைய தத்துவமோ காந்தியினுடைய தத்துவமும் ஒன்றா போகும். இந்த ஒரு இடத்துல எப்படின்னா, அவன் சொன்னா இந்த பாப்புலேஷனை பற்றி மால்தஸ்ன்னு கிரேட் பிரிட்டனில் சொன்னதும் 2 மடங்காகும் 3 மடங்காகும், மக்களை கண்ட்ரோல் பண்ணணும், அதனால் வந்து குடும்ப கட்டுப்பாடெல்லாம் அவன் கொண்டு வந்தான் தாமஸ் மால்தஸ்ங்கிறவன். மார்க்ஸ் படிச்சுட்டு என்ன சொன்னான், இது டிஸ்கிரேஸ், அவமானம், மக்கள் வந்து வரட்டும். அவன் வாயோட மட்டும் பிறக்கல, மவுத்து என்ன திங்கிறதுக்காக மட்டும் இல்லை, அவன் ரெண்டு கையை வச்சிருக்கான் உழைக்கிறதுக்கு, அதை நீ பயன்படுத்து, நீ வாயை மட்டும் சொல்லிக்கிட்டு கட்டுப்படுத்தணும்னு பேசாத, இது வந்து ஒரு பிற்போக்கானது அப்படின்னு மார்க்ஸ் சொன்னான். இதை மாவோ வந்து எடுத்துக்கிட்டார். அன்றைய காலகட்டத்தில் இன்றைய விட நமக்கு வந்து அவங்க மக்கள் தொகை நிறையா இருந்தது. மக்களால் உற்பத்தி செய்கின்ற பொருள்கள் அவருடைய உழைப்பை ஈடுபடுத்தி இயற்கை வளங்களை பயன்படுத்தும் போது அவங்களுக்கு வேலையும் கிடைச்சிது, வருமானம் கிடைச்சிது. இதெல்லாம் அடிப்படையான திட்டம், சென்ட்ரலைஸ்டு பிளானிங். இன்னைக்கு இந்தியாவில் நிதி ஆயோக்னு கொண்டு குட்டிச்சவராக்கிட்டாங்க. நேரு அந்த ஃப்ரேம் நல்லா பண்ணார். மஹலனோபிஸ் மாடல்னு சொல்லிட்டு முதல் திட்டம், ரெண்டு திட்டம், கிட்டத்தட்ட 12வது வரையிலும் காங்கிரஸில் வந்து லாங் டேர்முக்கு பண்ணான். இவனும் ஹண்டர் மாதிரி இவங்க செய்து என்ன பண்ணா குட்டிச்சவராக்கிட்டான். காங்கிரஸில் ஏற்படுத்தின அத்தனை நிறுவனங்களும் குட்டிச்சவராக்கி இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, ஒரு கேயாஸ், ஒரு குழப்பமான பொருளாதார வரத்துக்கு இந்த பிஜேபியுடைய பொருளாதார தத்துவம் இது எதுலேயும் சேர்ந்ததில்லை, கேபிட்டலையும் சேர்ந்ததில்லை, அதே மாதிரி சோசியலையும் சேர்ந்ததில்லை. ஆனால் மாவு அருமையாக கொண்டு வரும்போது கல்ச்சரல் ரெவல்யூஷன் ஒன்று வருது, அதில் பாதிக்கிறாங்க மக்கள், எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அதை என்ன பண்ண, கல்ச்சரல் ரெவல்யூஷன் பிறகு இந்த டென்சோப்பிங்க ஒரு அருமையான பண்ணுறாங்க. அது உலகத்துக்கே சேலஞ்ச், ஒரு சவால். அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, வேற ஒன்றும் இல்லை, மார்க்கெட் எக்கானமி நல்லது இருக்குது. போட்டி போட்டு உற்பத்தி பண்ணால் உற்பத்தி அதிகமாகும். அதனால் போட்டியை நம்ம வளர்க்கணும். ஆனால் முழு கண்ட்ரோல் அரசாங்கம் வச்சுக்கணும். டாட்டா வரட்டும், பிர்லா வரட்டும், முந்த்ரா வரட்டும், டால்மியா வரட்டும், யார் வேணாலும் வரட்டும். ஆனால் ஒட்டுமொத்த கண்ட்ரோலு ஸ்டேட்டு கண்ட்ரோல் இருக்கணும் அப்படின்னு அவன் வச்சுக்கிட்டான். இங்கே விட்டுட்டு என்ன பண்ணா, அவனுக்கிட்ட இவன் ஏவலாளி ஆகிட்டான், காவலாளி ஆகிட்டான், சவுக்கிதார்னு இவர் ஆகிட்டார். யார்? அந்தானிக்கும் அம்பானிக்கும். இது வந்து வந்து இது செல்வம் அவங்க போவோம், ஆடம்பர செலவும் அத்தியாவசிய செலவும். அதான் ஒரு திருமணத்துக்கு 5000 கோடி ரூபாய் செலவு பண்ணுறாங்கன்னா கேட்க முடியாது. அன்ப்ரொடக்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஆடம்பர இது. அங்கே அப்படி இல்லை. சோசியலி நெசசரி குட்ஸு, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், கல்வி, போக்குவரத்து, சுகாதாரம், இப்படியே பொருளாதாரத்தில் அக்ரிகல்ச்சர் முதல்ல பில்டப் பண்ணால், அடுத்தது வந்து இண்டஸ்ட்ரியை பண்ணால், அப்புறம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்துட்டா, அதெல்லாம் பில்ட் அண்ட் ரோடு வருது. இப்போ படிப்படி படிப்பையாக முடிஞ்சிடணும். இவனும் அப்படி கிடையாது. அக்ரிகல்ச்சரை ஃபுல்லாக யூட்டிலிட்டி பண்ணலை. உதாரணமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், சீனாவில் ஒரு ஹெக்டேர் லேண்டில் 9000 கிலோ நெல் எடுக்கிறான். 9000 வந்து கிலோ எடுக்கிறான்னா மிகப்பெரிய ப்ரொடக்டிவிட்டி. இங்கே எவ்வளோ தெரியுமா? இப்போ தமிழ்நாட்டில் 2000 கிலோ மேக்சிமம், 1600 ஒரு ஏக்கரில். அப்போ என்ன ஆகிடுது? ப்ரொடக்டிவிட்டியை நீ ஃபுல்லாக பண்ணலை, விவசாயிக்கோ அவனுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்கல. இப்போ பிஜேபியில் என்ன சொன்னால், 2 மடங்கு உனக்கு வருமானத்தை பெருக்க வேணா, ஒன்றும் நடக்கலை. கிட்டத்தட்ட ஒரு 600 பேர் போல் செத்து போனான் காஷ்மீர் இதில் பஞ்சாபில். அதனால் அக்ரிகல்ச்சர் டோட்டல் ஃபெயிலியர் இந்தியா ஃபுல்லாக. அது காரணம் திட்டமிட்ட பொருளாதாரம் ஒன்றும் கிடையாது. இப்போ அவன் என்ன பண்ணுறான்னா, பில்ட் அண்ட் ரோடுக்கு அடுத்த ஸ்டேஜ் வரான். பில்ட் அண்ட் ரோடுங்கிறது மூணாவது கட்டம். முதல் கட்டம் வந்து விவசாயம், ரெண்டாவது கட்டம் தொழில், மூன்றாவது கட்டம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கண்ட்ர அதுக்கு வந்துட்டான். இப்போ மூணுலேயுமே ஸ்ட்ராங்கான அஸ்வாரம் போட்டு முறையான வளர்ச்சி பெற்று அதுலேயும் வெற்றி கண்டு மேலே வந்தான். இப்போ இண்டஸ்ட்ரியில் வந்து ஒன்றும் இல்லை. டெஸ்லாக்கார எலான் மஸ்க்கு தயார் பண்ணான், அங்கே தான் போனான். இன்றைக்கும் வந்து அவன் வந்து பார்க்குறான், வேர்ல்டுலேயே சீப்பஸ்ட்டாக தயார் பண்ணால் அங்கே தான் போக வேண்டியது. இப்போ அமெரிக்காவில் என்னென்னமோ சொல்கிறான், $3000 நான் தர்றேன், இன்வெஸ்ட் பண்ணுறேன், நீ இங்கேயே தயார் பண்ணுறேன்னா, அங்கே ஒரு மணி நேரத்துக்கு அவன் $15 $20 தரணும் அங்கே. இங்கே சைனாவில் கூலியில் வந்து ஒரு $5 $10 முடிஞ்சிச்சு. அப்போ காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் குறையுது. அப்போ வெளியே மார்க்கெட்டில் போட்டி போடும்போது இதாகிடுது. அப்போ சைனாக்காரி சீப்பு. இங்கே நீங்கள் ஸ்டார் ஹோட்டல்லாம் இது வந்து BYD வந்துடுச்சு, பில்டு your dream car. அப்போ எதுலையுமே நிற்க முடியல மார்க்கெட்டில். இப்போ என்ன ஆயிடுச்சு, இவன் கண்டபடி பிளான்ட் அன்பிளான்ட், அதுக்கு தான் திட்டமிட்ட பொருளாதாரத்தை பற்றி யாரும் பேசுறல. அப்போ மார்க்கெட் பண்ணும்போது டிரான்ஸ்போர்ட்டு.
சீனாவினுடைய இந்த இனிஷியேட்டிவ், இந்த பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவை வந்து குறை சொல்லுகிறவர்கள் குறிப்பாக வந்து அமெரிக்கா, இந்தியா ரெண்டு நாடுகளும் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு ஆக்டோபஸ் மாதிரி கார்களால், அதாவது ரோடுகளால் தங்களுடைய வியாபார சாம்ராஜ்யத்தை இணைத்து கொண்டு மற்ற நாடுகளை ஆக்கிரமிப்பு செய்கிற நடவடிக்கை அப்படின்னு சொல்கிறாங்களே. இது
இந்த மடப்பயலுங்கள்ட்ட ஒன்று என்ன சொன்னா, நீ தானே ஃப்ரீ ட்ரேடுன்னு வாங்கின, யார் வேணாலும் பஞ்சத்திற்கெல்லாம் டெக்கத்தலாம்னு சொல்லிவிட்டு ஓடுனா உன் நாட்டிலே நிறைய பேர் ப்ரைஸ் வாங்கணும், ஒலிம்பிக்கில் வாங்கலாம், ரஷ்யாவில் வாங்குறான்னா நீ ஏன் அள்ளிட்டு போகிற, அமெரிக்காவில் நீ எப்படி சொல்லுவ? நீ கல்வி கொடுக்குற, ட்ரைனிங் கொடுக்குற, அது அதுக்குள்ள இன்சென்டிவ் கொடுக்குற, எஜுகேஷன் மாதிரி ஸ்போர்ட்ஸ் எல்லாம் வர, அந்த மாதிரி நீ செய்யலையே
அம்மன் தொட்டா போர்ட்டுன்னு சொல்லி இங்கே இலங்கையில் உருவாக்குறாங்க.
இலங்கையில்.
ஆனால் அதுக்கான லெண்டிங் மணியையும் வந்து அவங்க 2% இன்ட்ரெஸ்டில் வந்து அங்கே இருக்கக்கூடிய சீனா பேங்க்குகள் கொடுக்குது. ஆனால் அதை திருப்பி செலுத்த முடியல அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 100 வருடங்களுக்கான லீஸை அதே, அதாவது யார் கட்டுவித்தார்களோ அதே சீனா கிட்டே போர்ட்டை கொடுத்துட்றாங்க. இப்படி கொடுத்து விடுவது என்பது அதே தான் இந்தோனேஷியாலையும் இப்படி கொடுத்துட்டா ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த பகுதி அவர்களுக்கு சொந்தமாயிருது இல்லையா?
நான் என்ன இப்போ உதாரணமாக நீங்கள் எடுத்துங்க, பேங்க்கில் இவனை நியாயம் பேசுறதுக்கு உள்ள கிட்டத்தட்ட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 69 லட்சம் கோடி ரூபா வாரா கடனுங்க, 15 கோடி தள்ளுபடி பண்ணான். இவெல்லாம் யார்? பெரும் கோட்டீஸ்வரனுங்க. விஜய் மல்லாலேருந்து, நீரா மோடியிலேருந்து, அம்பானிலேருந்து, அதானிலேருந்து உள்ள பயலுங்க. சாதாரண உள்ளவனை ஒருத்தனுக்கு பக்கத்தில் டிராக்டரை பிடிச்ச அடித்த பவுன்சர்லாம் போனால நீ வந்து அவனை சைனா லோயஸ்ட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை தர்றான். இப்போ IMFல இப்போ நேற்று வந்து பாகிஸ்தான் $1.3 பில்லியன் லோன் வாங்கியிருக்காங்க. இந்தியா வந்து மறுத்தது. அவன் எவ்வளோ 0.5% தர்றான். நீங்கள் பேங்க் பண்ணால் 12% போயிடும் ஒரு வட்டி. பேங்கு வந்து IMF கொடுக்கறது, வேர்ல்டு பேங்க் கொடுக்குறது 0.5% தான் கொடுப்பான். ஆனால் இங்கே போகும்போது 100 ரூபாய்க்கு 0.5% கொடுக்குறோம் அப்படின்னா நீ உங்கள் கன்சியூமர்கிட்ட போகும்போது 15-16% போகுது. நீ இடையில யார் வச்சிருக்க அந்த பேங்கெல்லாம், அந்த பேங்கெல்லாம் நம்பிக்கையெல்லாம் போகுது. அப்போ அம்மன் தோட்டாவில் அவன் உண்மையிலே லேபரேட்ஸு வளரணும் எல்லா நாடும் அப்படின்னு ஒரு சோசியல் கம்யூனிஸ்ட்டை கொண்டு போலவன் அந்தந்த சிஸ்டத்தை வச்சுக்க. அந்த காலத்தில் வந்து என்ன பண்ணான் அப்படின்னா, ரஷ்யான்னா உலகம் முழுவதும் சம கம்யூனிசம் கொண்டு வரணும்னு நினச்சான். அதெல்லாம் இல்லை. 1973 ஹென்றி கிசிஞ்சரு அமெரிக்காவை தோழமையாக பாராட்டினான்.
சைனாவை ஏன் தெரியுமா அவன் சொன்னால், மாவோ வந்து சைனீஸ் கம்யூனிஸ்ட் தான் சொல்கிறான், சைனீஸ் தேசியத்தை தான் பார்க்குறான். அவன் கம்யூனிஸ்டை பரப்பளவுல விரும்பல, அதெல்லாம் எந்த இதுக்கும் போகலாம், அவன் தான் பார்த்துக்கிறான் அவன் பொருளாதாரத்தை. எனவே அவனோட நீ ட்ரேடு வச்சுக்க அப்படின்னு சொன்னப்படி தான் நிக்சன் வர்றான் 73. அதே மாதிரி எல்லா நாட்டுக்கும் வர்றான். ஏன் இன்னைக்கு இந்தியாவில் சைனா இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாத, வெளியில் இவங்க சொல்லலை. இன்னைக்கு மொபைல் ஃபோனு எதுவும் தயார் பண்ண முடியாது, காரு தயார் பண்ண முடியாது.
பட்டேல் சிலையே அவங்க அங்க இருந்த
அதை என்ன பாருங்க, 3000 கோடி ரூபாய்க்கு கொண்டு வந்தானோ அந்த சிலை கொண்டு வந்தானோ. இவன் வாங்கினான்.
ஒரு தேசிய அடையாளம், ஒரு இந்துத்துவ அடையாளமா இருக்கிறவர்.
ஆமாம் ஆமாம், இவன் வந்து போபாத்துன்னு வெளில போய் வாங்கிட்டு வந்தான். ட்ரிகர் பண்ணி அப்படின்னா பின்னாடி குண்டு அடிக்குது, இவன் பக்கம் வருது, பின்னாடி போட்டு உள்ள போபாத்தில் 66. இவன் ஊழல் பிடிச்சவனுவான். அது காங்கிரஸாக இருந்தாலும் பிஜேபியாக இருந்தாலும் ரொம்ப அழுகுன பொருளாதாரம். இவனை வந்து ஒரு நேஷனாலிட்டி நாட்டு பற்றி இல்லை, சும்மா போட்டுக்கிட்டு வெள்ளையுமா வெளில வந்து தொந்தியை வச்சுக்கிட்டு சூழந்தோலை பக்கா ஃப்ராடு, எதுலேயுமே வந்து நேர்மை கிடையாது. இல்லைன்னா இந்தியாவில் உள்ள ரிசோர்ஸஸ்க்கு என்ன சொல்லுவான், புவர் மேன் இன் the rich கண்ட்ரிமோ. அன்னைக்கு அலெக்சாண்டர்லாம் வந்தது.
இல்லை, இது இந்திய ஊடகங்கள் அதை வந்து என்னவா இப்போ போர்ட்ரேட் பண்ணுதுன்னா, அதாவது பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவை அது வந்து ஊகான் வைரஸோட கம்பேர் பண்ணி பேசுறாங்க.
அதனால பண்ணுவானோ இவனும் வைரஸ் தான். எப்படின்னா இங்கே உள்ள பெரும் முதலாளிகள், உலக முதலாளிகள் அவனோட ஏஜென்ட் தானே. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்குன்னா இப்போ நீங்களே இருக்கலாம், நீங்கள் வந்து இடதுசாரியோ மக்களுக்காக பேசலாம். ஒரு கம்பெனியில் போயிட்டீங்கன்னு வச்சுங்க, நியூஸ் 18 மற்றெல்லாம் பண்ணால் அவன் சொல்கிறத கேட்க முடியும், இல்லைன்னா கேமரா பிடிங்கிடுவானே. நீங்கள் இப்போ போனதுமே தம்பி வர வேண்டாம், நாங்கள் கூப்பிட்றப்போ வாங்கினா முடிஞ்சு போச்சே. இன்னைக்கு மீடியா எந்த யார் கையில் இருக்கு? கம்ப்ளீட்டாக பெரும் பணக்காரன் கோடீஸ்வரங்கள இருக்கு, அவனுடைய மவுத் பீஸ் தான். இவன் வயறான் கீரான்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பான். அவன் இவனும் எப்போதும் பிரபகாண்டாவே ஒரு வளர்றவனை எய்த்து பேசுவான். இல்லைன்னா அவன்கிட்ட நீங்கள் அம்மன் தோட்டா சொன்னீங்கல்ல, அவன் யார் எல்லாத்தையும் இந்தியாவிலே தான் வச்சுக்கிட்டு இருக்கான்.
இல்லை, இப்போ நம்ம இது இப்படி பார்க்கலாம். அதை
இவரும் தான் போயிட்டு வர்றாரு, ஒன்றுமே இல்லை. ஜெகதரட்சகம் வச்சுட்டு இருக்காருல்ல, எப்படி போக முடியுது? அப்போ சீனா வச்சுக்க மாட்டானே? அவன் ஜெயிண்டு ஒன்றுல ஒரு சுண்டைக்காய் உள்ள ஒரு 28 மாநிலத்தை ஒன்று இவரு போய் அங்கே பெரிய லெவலில் ஒன்று பண்ணுறாரு, ஜெகதரட்சகம் போய் பண்ணுறாரு அப்படின்னா ஒய் நாட்டு சைனா. இவனும் உலக பொருளாதாரத்தினுடைய தத்துவம் யார் இயக்குறான்னு பார்க்காம சும்மா கொலையாடி சண்டை மாதிரி. சீனாக்காரன் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இதுக்கெல்லாம் ஒன்றும் வேண்டி இல்லை. அவன் இருக்கிற பொருளை விற்றா போகணும். காம்படிஷனில் நீ அவன்கிட்ட போயே ஆகணும். இப்போ டெஸ்லா காரு அப்படின்னா அதை விட 10 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா குறைச்சி தர்றான். எல்லாம் மீடியம் உள்ளவங்களாம் வாங்குற மாதிரி இருக்கு. நீ எக்கச்சக்கமாக ஏற்றி வச்சுட்டு ப்ராஃபிட்டை குறையாம வச்சுக்கிட்டா அவனுக்கு நேச்சுரலாக மார்க்கெட் இருக்குது. அமெரிக்காவே சரண்டர் ஆகிட்டானே. வெளியில் பேசினானே தவிர அவன் சொல்லிவிட்டான் இங்கே ஆரம்பிக்க முடியாது. அது மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் உள்ள போர்ட்டில் சைனீஸு கப்பல் வருதுன்னு ஏற்றணும். சரின்னா அதை பற்றி ஆனால் அவன் பாதிக்கலை. ஏன்னு கேட்டிங்கன்னா கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தில் நம்பும் யாரும் ஓரணியில் சேருவின்னு தபேலா அடிச்சுக்கிட்டு பஜனை அடிச்சுக்கிட்டு சுதந்திரம் வாங்கலாம. Power flows from the barrels of the கன்னுன்னு மாவோ எர்ற துப்பாக்கிய, அமைதி வேணுமா சண்டை போடு அப்படின்னா எர்றா தோணுன்னு அடித்தான் 7000 பேர். அவனுடைய இதுக்கு நிற்கவே முடியாது இவனு. ஏன்னா எல்லாம் ஒரு கண்ணீர் போக விட்டா ஓடிடுவான். 10,000 பேர் இருந்தாலும் போயிடுவான். அவன் 100 பேர்னா இவன் 10,000 பேர் போலீஸ் வருவான். அதனால் அவனுவெல்லாம் இறக்க துணிஞ்சவனுவோம், இழக்க துணிஞ்சவனுவோம். இவனு எதையும் இழக்காம எதையும் வந்து பார்க்காம உயிருக்கு பயந்தவனும்.
ஒரு நாட்டுக்குள்ள வேறொரு நாட்டினுடைய சாலைகள், வேறொரு நாட்டினுடைய திட்டங்கள் உள்ள வரும்போது ஆட்டோமேட்டிக்காக, அதுவும் குறிப்பாக வந்து சீனாவுடைய திட்டங்கள் என்பது சீனாவை நோக்கித்தான், சீனாவை மையமாக வச்சு தான் இருக்குது. எல்லா சாலைகளும் ரோமை நோக்கி செல்கின்றனங்கிற மாதிரி எல்லா சாலைகளும் சீனாவை நோக்கி செல்கின்றனங்கிற மாதிரி தானே இருக்குது. அப்போ அது சீனாவினுடைய சுப்ரீமேசி தானே.
உலகத்திலேயே இப்போ வந்து யார் சுப்பீரியர்னா எல்லாம் world one citizen one வேர்ல்டுன்னு வந்துடுச்சுங்க. நீங்கள் அமெரிக்காவில் நீங்கள் போயிட்டுங்க, கலிஃபோர்னியாவிலையும் டெக்ஸாஸ்லையும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நம்ம தமிழன் இருக்கான். நயகராவில் போகிறவங்க சைனீஸ் இந்தியன்ஸ் இருக்கிறான். அதனால தான் அவன் பயந்துடுறான். 2050 Americans will be outnumbered by ஏஷியன்ஸ்னு பயப்படுறான். இப்போ இருக்கிற மைக்ரன்ஸை விரட்டுறது என்ன, அவன் மைனாரிட்டி ஆகிடுவான், நம்மால் மெஜாரிட்டியாக இருந்திருக்கான். நீங்கள் அன்னைக்கு ஒன்றும் இல்லை, சைனா நீ தானே சொன்ன ஃப்ரீ ட்ரேடு, தடையில்லா வாணிபம், யார் வேணாலும் எங்கேயும் போகலாம், எந்த பொருளையும் விற்கலாம் வாங்கலான்னு. அவன் போனதை இவனை குத்திக்கிறானு. முதல்ல ஏமாத்தலான்னு பார்ப்பான். இப்போ டேரி போடுற, எதுக்குடா டேரி போடுற, நீ தோத்து போயிட்ட. ஃப்ரீ ட்ரேடுங்கிறது டோட்டல் மண்ணு கப்பிட்டுச்சு. இந்த விஷக்கிருமி அமெரிக்கா எல்லா நாட்டுமே, இந்தியா கூட தோத்துடுச்சு.
அமெரிக்கா சொல்றீங்க.
நீ சைனாட்ட பயந்துக்கிட்டு இது வேண்டாம் அது வேண்டாம், இதுக்கு தடை போடு அதுக்கு தடை, எதுக்கு நீ சொல்ற? சில இதில் ஓப்பன் காம்படிஷன் அவன் சுப்பீரியர் வந்துட்டான். அவன் எப்படி வந்தான்? ஒன்னை விட கீழே இருந்தான். 1978 சைனா ஒன்றை விட குறைவு. அது மட்டும் இல்லை, ஷாஜான் பீரில் வேர்ல்டில் ரிச்சஸ்ட் கேபிட்டல் எது தெரியுமா? டெல்லி, புராணா டெல்லி. அதனால தான் அலெக்சாண்டர் தான் எல்லாரும் இங்கே படையெடுத்து வந்தது காரணம்னா இது வந்து செழிப்பான நாடு அப்படிங்கிறதுக்காக வந்தான். நீங்கள் வந்து என்ன ஆயிடுச்சு, 193 நாட்டில் 130 இருக்க நீ ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸில் நீ என்னத்தை கிளைம் பண்ண முடியும்? சும்மா பத்திரிகை வச்சுக்கிட்டு ஆகா ஊன்னு பழைய பெருமை பேசுகிற. இன்னைக்கு சைனா கிட்ட நீ ஒன்றும் நெருங்கவே முடியாது. இதை யார் சொல்கிறா? ரிச்சர்டு வுல்ஃப்னு ஹார்வர்டு ப்ரொஃபஸர் சொல்கிறான். அமெரிக்காவே மேட்ச் இல்லைங்கிறாங்க. America is not match to China economy, ஜிடிபியில் ப்ரொடக்ஷனில். ஏன்னா மேனுஃபேக்சரிங்கே ஒன்றுட்ட இல்லை. நீ அவன்கிட்ட பேசாத. நீ வந்து ஏற்றுமதியாக இருக்க எதுவும் இல்லைன்னா அவனுக்கு செல்ஃப் சஃபிஷியன்சி, செல்ஃப் ரிலையன்ஸ் இருக்குது. தன்னிறைவும் தன்னை சார்ந்த பொருளாதாரம் சீனாவில் இருக்கு. இவனு படு தோல்வி அடைஞ்சிட்டனுடைய வெளிப்பாடு தான் சண்டை கிண்டை சச்சரவு, அவன் வூஹான் வைரஸ் அதுன்னு. இவன்கிட்ட ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டே இல்லைங்க.
யூனிவர்சிட்டியில் போங்க, ஜேர்னல்ஸ் எல்லாம் அவுட்டு, ரிசர்ச் அவுட்டு. பின்னாடி இவன் 18வது நூற்றாண்டுக்கு போயிட்டு இருக்கான். இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கான் உத்தரப்பிரதேசத்தை நம்ம யோகி ஆதித்யநாத் மாட்டு சாணி எடுத்து அரசாங்கம் கட்டடத்துக்கு ஃபுல்லாக வெள்ளை அடிக்கிற மாதிரி பூசு. இப்போ இவன் எதில் இருக்கான்னு பார்த்துங்க. அவன் என்ன சொல்கிறான், நம்ம சந்திராயன் போச்சுன்னா இது வந்து செவ்வாய் கிரகத்தில் தெற்கு இறங்கலை, தெற்கு பக்கமாக இறங்கியிருக்கு, தெற்குலேயே இறங்கலை, தெற்கு பகுதியிலேன்னு அவன் சொல்கிறான். இவன் யார் சொல்கிறான்? சைனீஸ் சொல்கிறான். அவன் இதை விட அட்வான்ஸ் சொல்கிறான். அது மட்டும் இல்லை, அமெரிக்காவை ஸ்பை பண்ணுதுன்னு சொல்லி அவன் அலறான் சைனீஸ் இது வந்து. அதனால என்ன நினைக்கணும்னா, இந்த மீடியாங்கிறது மக்களுக்கு இல்லை, இந்திய மக்கள் அமைதி விரும்புகிறார்கள், சமாதானத்தை விரும்புகிறார்கள். இன்று உலகம் ஒன்றாகி விட்டது. இந்த ஃப்ரீ ட்ரேடு எதுவாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் சமாளிக்கிறதுக்கு இப்போ அமெரிக்காவிலேயோ ஐரோப்பாவிலேயோ இந்த போட்டியை சந்திக்க முடியவில்லை. அதனுடைய தோல்வி தான் இன்னைக்கு சைனாவை எதிர்க்கிறது. அதனால தான் இன்னைக்கு வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த பொருளாதார கொள்கையை மாற்றாமல், இது ஒழுங்காக இணைக்காமல், ஏற்றத்தாழ்வு பணக்காரர்கள் இல்லாமல் ஆக்காமல், பணக்காரனிடம் எல்லா அதிகாரமும் எல்லாம் குவிந்து விட்டது. இது டெமோக்ரஸியில் நேரு சொன்ன மாதிரி இது புளுட்டோக்ரஸி, பணக்காரன் ஆட்சி, இந்த மாதிரி தான் வந்துட்டு.
சனாதன சக்திகள் இந்தியா முழுக்க கட்டமைக்க நினைக்கும் மத வெறுப்பு அரசியலை தரவுகளோடு தகர்க்கும் நூல் சமத்துவ சமூக நீதி சிந்தனைகள். ஆசிரியர் பேராசிரியர் வே. சிவப்பிரகாசம். விலை ரூபாய் 160 மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் கருஞ்சட்டை பதிப்பகத்தின் இணையதளத்துக்கு வாருங்கள்.